அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். இது யாருக்கு ஒர்க் அவுட் ரொம்ப ஆகுதோ இல்லையோ, விருச்சிக ராசினியர்களுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகுங்க. ஏன்னா கலத்திர ஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அதுவும் நீங்க மேஷ லக்னமா இருந்து விருச்சிக ராசியாகவோ இல்லை விருச்சிக ராசியாக இருந்து விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, அருமையான வாழ்க்கையை கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில வளம், வாழ்க்கை, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நாற்பது நாட்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற இரட்டிப்பு சந்தோஷத்துடன் இந்த வீடியோவை தொடங்குறோம். எனது அருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வீடியோக்கு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம ஒரு விஷயம், இதை உங்கள் நண்பர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அனுஷ நட்சத்திர நேயர்களே, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய் பகவான். ஒரு ஜாதகத்துல பலவித பிரச்சனைகள், பலவித தோஷங்கள், பலவித தசாபுத்திகள் நடக்கலாம். இப்படி இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகம்ங்கிறது எப்பயான ஒரு டைம் வரும். ஒரு சில பேருக்கு அது எப்ப வருதுன்னே தெரியாம போயிடும். ஆனா ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் வரக்கூடிய நாற்பது நாள் விபரீத ராஜயோகம் உண்டாக போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் வளத்தை மட்டும் கொடுக்காமல் நிம்மதியை கொடுக்கும். எதிர்பார்த்தது நடக்கும், வெற்றி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன வியாதி சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் இந்த வீடியோ சொல்றதுக்கு முன்னாடி. அதாவது விபரீத ராஜயோகம்னா என்னன்னா, நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்ப்போம், நடக்கவே நடக்காது. நம்ம ஒரு விஷயம் ஆசைப்படுவோம், கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஒரு விஷயத்தை பத்தி கனவு காணுவோம், அதுக்கான சம்பந்தமே நடக்காது. பட் இப்பொழுது முயற்சி செய்தால் அனைத்தும் நடக்கும். இதுதான் விபரீத ராஜயோகம். அது எவ்வளவு பர்சன்ட் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையும் நியாயமும் இருந்தால் நூறு சதவீதம் நடக்குங்க. அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி உங்க நான்காம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் ராகுவும் பதினொன்றாம் வீடுங்கிற லாபஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறார். ஸோ இப்படி இருக்கும்போது சூரியன் இந்த வைகாசி மாதம் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவோடு சேர்ந்து பயணிக்கிறார். குருவும் சே சூரியனும் சேரும்போது அரசாங்க உத்தியோகத்தில் அரசு துறை சார்ந்த சம்பந்தப்பட்டவர்கள், இந்த கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிற நபர்கள், பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் மனப்புழுக்கத்தில் இருப்பவர்கள், வெளிப்படையாக சொல்லணும்னா ஓப்பனாக நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, பிரச்சனை தலைக்கு மேலே போயிருச்சு, ரொம்ப அசிங்கப்பட்டு நான் லாக் ஆகி நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு பெரிய லாக் ரிலீஸ், ஒரு பெரிய ஆபத்துலேருந்து நீங்கள் விடுபட போறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கரெக்டான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த விபரீத ராஜயோகத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் நூறு சதவீதம் எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளில வந்துடலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் சைடு நியாயம் இருந்ததுன்னா கவலையே படாதீங்க. உங்களுக்கு இறைவன் துணையுடன் வெற்றி பெறுவீர்கள். நம்பர் ஒன், இந்த விபரீத ராஜயோகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா, உங்கள் மனசு கண்டிப்பாக சந்தோஷமடையும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன். சரி, இந்த குரு சூரியனுடன் சுக்கிரனும் போய் சேர்ந்து உட்கார்றாரு. குரு சூரியன் சுக்கிரன்னா கேட்கவா வேணும்? கலத்திரஸ்தானத்தில் விருச்சிக ராசினியர்களுக்கு குரு பலன் பரிபூர்ணமாக வந்து விட்டது அப்படின்னு நூறு பர்சன்ட் எழுதி வைக்கலாம். இந்த நாற்பது நாட்களில் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவு செய்து விடலாம். அதுவும் சாதாரண திருமண வாழ்க்கை கிடையாது. ஆசைப்பட்ட நபருடன் கூட திருமண வாழ்க்கை நடக்கும், நிச்சயதார்த்தம் நடக்கும், நல்ல செய்திகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வீட்டில் சந்தோஷம் நடக்கும். இப்போ உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு கருத்து ஒற்றுமை, பிரிஞ்சிருக்கீங்க, டைவர்ஸே வாங்கிட்டீங்க, ரொம்ப நாளாக பேசாத ஒரு நபர் பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் மனசில் தெளிவு ஏற்படும், உங்கள் வார்த்தையில் சுத்தம் உருவாகும். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம், உங்கள் கிரகம் உங்களுக்கு வழித்துணையாக வந்து வழிகாட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விரும்பிய விஷயங்கள், இப்போ ஒரு ஸ்கூலில் படிக்கணும்னு படிக்கிறீங்க, எதுக்கு படிக்கிறீங்கன்னே தெரியாது. ஆனால் கஷ்டப்பட்டு எடுத்த மார்க்கு பயனில்லாமல் போகும். ஏன் சப்ஜெக்டில் நம்ம அரியர் விழுதுன்னே தெரியாது. ஏன் நம்ம இவங்க மேலே பொறாமப்படுறாங்க, ஏன் ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நம்மளால் முன்னேற முடியல, நம்மளுக்கு ஒரு கப்பு மெடலும் எவ்வளோ பெரிய போட்ட போராட்டமாக இருக்குது. இதெல்லாம் மீறி தடைகளை தாண்டி வந்தால் வேலை வாய்ப்பு ரெஸ்யூமை பார்க்கறதுக்கு முன்னாடி அன்ஃபிட்னு சொல்கிறாங்க. வேலை உழைச்சா மேலதிகாரி திட்டுறோம், மேலதிகாரி திட்டுறாங்க அப்படின்னா பாஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சார் சம்பளம் வர மாட்டேங்குது, பதவி உயர்வு இல்லை, இஎம்ஐ லோனுன்னு நான் ஏன் கஷ்டப்ப சார், என் வண்டியில் பெட்ரோல் போடுறதுக்கு கூட காசு இல்லாமல், மொபைலை ரீசார்ஜ் பண்ண முடியாமல், இறை நம்பிக்கைன்னு ஒன்று இருக்காங்கிற ஏக்கத்தோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் சார். என் மனசில் உள்ள கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட சொல்லி அழுது? இதில் காதல்னு ஒன்று. அந்த காதலில் உண்மை இருந்தும் பணம் இல்லை, நம்பிக்கை இருந்தும் வேதனைகள் இருக்குது. இன்னமும் சில பேருக்கு என்னென்னா மறைமுக காதல், தேவையில்லாத அஃபெக்ஷன், மனம் தடுமாறி சஞ்சலத்தால் ஏற்பட்ட சிறு தொல்லைகள், எவ்வளவோ பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் சார். அது விடலாம் தாண்டி நம்ம பணங்கிற கொடுத்து வாங்கினதுல பிரச்சனை, நம்மளை அசிங்கமாக கை கட்டி வாய் பொத்தி நிற்க வைக்கிறாங்க, நம்மளை கூனி குறுகி நிற்கிற மாதிரி இருக்குது, என்னுடைய கேரக்டர் இதுவே கிடையாது அப்படின்னா சொல்கிறாங்க பாருங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமும் மாற்றமும் இருக்கும், வேலை கிடைக்கும் சார். முதல்ல சொல்கிறேன், இந்த நாற்பது நாளில் முயற்சிங்கன்னா வேலை கிடைக்கும்.
அதுவும் திருமணம் சூப்பராக நடக்கும். வெளிநாடு வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டு திருமணத்தில் வெற்றி கிடைக்கும். உங்களை மீறி உங்களுக்கு கோபம் வருது, உங்களை மீறி உங்களுக்கு ஆத்திரம் வருது, உங்களுடைய பேச்சில் உங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னென்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்களோ அனைத்திலிருந்தும் பரிபூர்ண விடுதலை கிடைக்கும். நம்மளோட போட்டிருக்க சட்டையிலேருந்து, நம்ம எடுக்கிற டிசிஷன்லேருந்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, யாரோ ஒரு நபரின் முடிவுக்காக நாம் வாழ்வதை விட நமக்காக ஒரு வேளை சாப்பிடாம இருப்போம் பாருங்க, அது கூட நம்ம எடுத்த முடிவாக இருக்கு பாருங்க, அது போல நிம்மதி இருப்பீங்க. காரணம், உங்களுக்கு பணம் இருந்தும் நிம்மதி இருக்காது, பேச்சு இருந்தாலும் பேச முடியாது, சொல்லிலையும் தன்னடக்கம் இருந்தும் உங்களை கேவலமாக பேசுவாங்க. இது அனைத்தும் மாறும். பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட், பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை நிம்மதியை தருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷங்கள் அதிகமாக ஏற்படும். உங்களுடைய கனவு நிறைவேறும். சம்பளம் வாங்கி வீட்டு வரத்துக்குள்ள சரியாகுதுல்ல, இருக்கிற பணத்தை அனுபவிக்க முடியுதோ இல்லையோ, வேடிக்கை பார்க்க முடியுதுல்ல, இது எல்லாமே மாறும். உங்களுக்குன்னு தனி சுதந்திரம் கிடைத்தால் போல இருக்கும். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் பல மாற்றங்கள், பல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்குன்னு இருந்த அத்தனை பாசிட்டிவான விஷயங்களும் உங்கள் சைடு திரும்பும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் யோசிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு திருப்தியும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக ஏற்படும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன் விருச்சிக ராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம சனி உங்களை ஆறு மாசத்துல ஆட்டி படைச்சிருச்சு. முடிஞ்சு போன பிரச்சனை மீண்டு வந்து பிரச்சனை கொடுக்கும். ஃபோனில் பேசின பிரச்சனை திருப்பி வந்து நிற்கும். ஏதோ சம்பந்தம் இல்லாமல் நல்லது செய்ய போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறோம் பாருங்க. நம்மளோட கேரக்டர் இது இல்லைன்னு கண்ணாடி முன்னாடி அழுதாலும் நம்ம ஒரு துயரம், ஒரு இழப்பை கண்ணு முன்னாடி அனுபவிச்சிருக்கோம் பாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு நிம்மதி. நான் ஆனால் ஒன்று சொல்கிறேன் விருச்சிக ராசி நேயர்களே, நமக்கு நாம் தான் ஆறுதல். அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் மிதுன ராசியோ மேஷ ராசியோ கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை சுமாராக தான் சார் போகும். ஒன்று நீங்கள் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா வாழ்க்கையை விட்டு கொடுத்து போகணும். லாஸ்ட் விஷயம், உங்களுக்கு மனதில் இறை நம்பிக்கையை அதிகமாக வளர்த்து கொள்ளுங்கள். இந்த நாற்பது நாளில் முயற்சி பண்ணி பாருங்க, மலையும் தாண்டலாம், எதிலும் வெற்றி பெறலாம். உங்களுடைய தாய் தந்தையர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், பிள்ளைகளிடம் இருந்த கருத்து ஒற்றுமைகளாக இருக்கட்டும், உங்களுடைய பேச்சு வழக்கில் நீங்கள் தெரியாமல் ஒரு வார்த்தை விட்டு நீண்ட நாள் நண்பர் பிரிஞ்சு இருக்காருன்னா அதிலிருந்தும் ஒரு நிரந்தர சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.